வேகமும் வீரமும் தீரமும் செயல்பாட்டு திறனும் கொண்ட மேசராசி நேயர்கள், உங்க ராசிநாதன் உங்க வீட்டில் இருக்கார். இந்த ஒன்னு ஆறுல உங்க வீட்டில் இருக்கார், சுத்தி வந்துட்டார். அதை விட உங்களுக்கு சிறப்பு, உன் உங்க ராசிக்கு இருந்த ஜென்ம குரு, உங்க ராசியில இருந்த ஸ்தானம் பெற்ற பலம் குரு இப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கு போயிட்டார். அப்ப ஸ்தான பலம் பெறும் பொழுது கொஞ்சம் மத்தியம பலன். அதே சமயத்துல உங்க ராசிக்கு தனகாரணம் மாறி இருக்காரு. உங்க ராசிக்கு தனம், தானியம், கீர்த்தி, வண்டி, வாகனத்தை கொடுக்கக்கூடிய மாறி இருக்காரு. நீங்க செவ்வாய் மேசராசி அதிபதி. உங்க ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்குரிய குரு ரெண்டுல இருக்காரு. அப்ப பாக்கியத்தை கொடுத்து விரயத்தை கொடுப்பார். ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்குரியவர் பாக்கியத்தை கொடுத்து உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார். ஸோ உங்க ராசிக்கு குரு நட்பு கிரகம், முதல் பாயிண்ட். உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம். அதனால இந்த குரு பயிற்சியும் சரி, இந்த மாசத்திலும் சரி, அப்படியே நல்லவற்றை நினைத்து கொண்டு உங்க ஜனஜாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மேசராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரம் இருக்குது. நிச்சயமா கேது திசையில பிறந்திருக்கணும், சுக்கிர திசையில பிறந்திருக்கணும், சூரிய திசையில பிறந்திருக்கணும். அப்ப சு எந்த திசையில் நீங்க பிறக்கும்போது உங்க திசைக்கு தகுந்த லக்னமாக இருந்தால், உங்களுக்கு தசாபுத்தியை ஒட்டி இருக்கக்கூடிய லக்னமாக இருந்தால், இப்ப கேது திசையா இருக்குது, கேது திசைக்கு கன்னியா லக்கணம், கேது திசைக்கு மிதுன லக்கணம். இப்ப பரணி சுக்கிர திசையா இருக்குது, துலாம் லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம் நல்லவற்றை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரம் அவங்களுக்கு மேச லக்கணம், சிம்ம லக்கணமா இருந்தா அப்போ அந்த தசா புத்தி வரும்போது நல்லதை செய்யுமே ஒழிய மற்ற நேரம் எல்லாமே நல்ல நேரம் செய்யாது. நேயர்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். யாரும் வெறுப்படையவோ ஜோதிடத்தை நிந்திக்கவோ கூடாது. நமக்கு என்ன தேவை அதை மட்டும் கேட்டுக்கிட்டாலே போதும். அடுத்தவங்களை பற்றி இப்போ பிரச்சனை இல்லை. இந்த கலியுகத்துல, இந்த வேகமான உலகத்துல உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் சரியா முதல்ல இருக்குதா?
அது வாக்கியத்தில் இருக்குதா, திருக்கணிதத்தில் இருக்குதா, எவ்வளவு கேள்வி இருக்குது பாருங்க, எவ்வளவு ஆய்வுக்கு இருக்குது பாருங்க. அப்ப ராசிக்கு ரெண்டுல குரு இருக்குது. அப்ப மேச ராசிக்கு அப்பா போன மாசத்துலும் சரி, இந்த மா போன மாசம் ராசிநாதன் பன்னெண்டுல போயிட்டான் உங்க ராசிக்கு, இப்ப கொஞ்சம் வந்துட்டாரு. ஆக உங்க ராசிநாதனே ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. அதனால கவனமாக இந்த மாசத்தை ஓட்டிட்டீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலம் நன்றாக இருக்கும் உங்க ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால். இப்ப மேச ராசிக்கு குரு திசையில புதன் புத்தி நடக்கக்கூடாது. மேசராசிக்கு புதன் திசையில குரு புத்தி நடக்கக்கூடாது. மிக கடுமையான விளைவுகள் ஏற்படும். ஏன்னா புத்திசாலியும் பலசாலியும் ஒண்ணு சேர முடியாது. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு இந்த மாசம். ஏற்கனவே ராசி உங்களுக்கு சனி வக்ரமாக போறாரு. அப்ப வக்ரமாகும் போது இன்னும் உங்களுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து வர்றாருன்னு நினைக்கிறேன். அப்ப ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து வரும்போது கண்டிப்பாக அந்த வக்ரகதி அடையும் போது இன்னும் விரிவாக விளக்கங்களில் உங்க ராசிக்கு நம்ம சொல்லலாம். இப்பொழுது இந்த மாசத்துக்கு குலதெய்வ வழிபாடு, இந்த ஜூன் மாசத்துக்கு குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் நல்லா பண்ணிக்கங்க. முருகப்பெருமான் வழிபாடு இப்போதான் வைகாசி விசாகம்லாம் போச்சு இல்லைங்களா, அதனால முருகப்பெருமான் வழிபாடு நல்லா பண்ணிட்டீங்கன்னா இந்த மாசத்தையும் நீங்க அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடலாம். இன்னும் உங்கள் ராசிக்கு உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி மூணுல இருக்காரு, மூணுல பத்தொன்பது தான் வர்றாரு. அப்ப வரும்போது கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக இருக்குமே இல்லையா, குறையாது. அப்போ குரு பயிற்சியும் சரி, இந்த ஜூன் மாசத்துக்குரிய பலனும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல சுப பலனை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டு, அக்னி பொருள், நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருள், ரியல் எஸ்டேட்டு, பொறியியல் வல்லுநர், நர்ஸு, உங்க மேசத்துக்கு உரிய தொழிலை மட்டும் தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்க மேசத்துக்குரிய தொழிலை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்க வழிபட வேண்டியது கண்டிப்பாக முருகப்பெருமான். உங்களுடைய ராசிநாதனுக்கு முருகப்பெருமானை சுபட்சமாக வழிபடுங்கள். போன மாசத்தை விட இந்த மாசத்திலையும் உங்களுக்கு அப்படியே கொண்டு போய் விட்டுரும்.